மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக வந்து ஐகோர்ட் வந்து ஒரு புதிய உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அந்த வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல்லை ஆல் அடிச்சிருங்க.
ஓகே,
வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மாற்றுத்திறனாளி மாணவர்களை வந்து கவனிக்க போதிய ஆசிரியர்களை வந்து நியமிக்க வேண்டும்னு ஐகோர்ட் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இது தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவல் வந்து பார்த்தீங்கன்னா, மாற்றுத்திறனாளி மாணவர்களை வந்து கவனித்துக் கொள்ள ஆசிரியர் மாணவர் விகிதத்தை நிர்ணயித்து அதன் அடிப்படையில் வந்து போதிய ஆசிரியர்களை வந்து நியமிக்க உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது புதுக்கோட்டையில் உள்ள காது கேளாதோர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் வந்து 48 காது கேளாத மாற்றுத்திறனாளிகளும் 35 பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்கள் வந்து படித்து வந்துட்டு இருக்காங்க. பார்வை மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான ஆசிரியர் இடமாற்றம் செய்யப்பட்ட நிலையில் அந்த மாணவர்களையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள வேண்டும் என காது கேளாதோருக்கு பாடம் நடத்தி வரும் ஆசிரியர்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை இயக்குனர் வந்து உத்தரவிட்டிருக்காங்க.
இந்த உத்தரவை
வந்து ரத்து செய்ய கோரியும் 365 நாட்களும் விடுமுறையின்றி பணியாற்றி வரும் ஆசிரியருக்கு ஞாயிற்றுக்கிழமை மற்றும் அரசு விடுமுறை நாட்கள் விடுமுறை வழங்க உத்தரவிடக் கோரி ஆசிரியர் காயத்ரி என்ற தொடர்ந்த வழக்கில் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் முன்பு வந்து விசாரணைக்கு வந்தது.
அப்போது.
பார்வையற்ற மாற்றுத்திறனாளி மாணவர்களை கவனித்துக் கொள்ள சிவகங்கையில் இருந்து ஆனந்த் என்ற ஆசிரியர் வந்து புதுக்கோட்டையில் வந்து இடமாற்றம் செய்யப்பட்டதாக அரசு வந்து தரப்பில் வந்து தெரிவிக்கப்பட்டிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து மனுதாரரான ஆசிரியை வந்து காயத்ரி என்பவர் வந்து கடந்த 2016ஆம் ஆண்டு ஒவ்வொரு ஆண்டு 365 நாட்களும் விடுமுறை இல்லாமல் பணியாற்றி வருவதாக சுட்டிக்காட்டிய நீதிபதி, ஆண்டு முழுவதும் விடுமுறை இல்லாமல் யாரும் பணியாற்ற முடியாது என்பதால் அரசு விடுமுறை நாட்களிலாவது மனுதாரருக்கு விடுப்பு வழங்குவதற்கான நடைமுறையை உருவாக்க வேண்டும்னு அரசுக்கு வந்து ஐகோர்ட் வந்து அறிவுறுத்தல் கொடுத்திருக்காங்க. ஓகே நண்பா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட் சந்திக்கலாம். Thank you.